ஆனால் நீங்கள் இப்போ ராமருக்கு கோயில் கட்டியதே பெருசாக பிரதமர் சொல்கிறார். இந்த தேர்தல் பூரா ராமருக்கு கோயில் கட்டுறது தாங்க ஒரு பிரதமர் சொல்கிறார். ராமருக்கு கோயில் என்ன இல்லையா? ஏன் இந்த ஒரு கோயிலை வந்து இவர் இவ்வளோ பிரதானப்படுத்துறாரு? இந்த அயோத்தி ராமர் கோயில் பண்ண பொழுது ஒரு இளைஞன் எழுதியிருந்தான் முகநூலில், வேடிக்கையாக சொல்கிறாங்க சின்ன பயல்கள்லாம். அது என்ன சொல்கிறாப்புலன்னா, அன்றைய திரேத யுகத்திலே ராமபிரானுடைய மனைவி சீதா பிராட்டியை ராவணன் கடத்தி கொண்டு போனான். அவரை ராமபிரான் நம்முடைய அனுமனுடைய உதவியோடு மீட்டு வந்தார். இன்றைய கலியுகத்தில் ராமனையே இவர்கள் கடத்தி கொண்டு போய்விட்டார்கள். ராமனையே மீட்டு கொண்டு வந்து அவருடைய மனைவியிடம் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு இந்திய வாக்காளர்களிடம்தான் இருக்கிறது. ராமனே சொல்றார், ஏப்பா தேர்தல் வந்தால் என்ன கூட்டு வந்துடுறீங்களாப்பா? நான் என்ன உங்களுக்கு பூத்தி ஏஜெண்டா? நான் என்ன உங்களுக்கு பாக முகவரா? நீங்க ராமன் வந்து ஒரு உயரிய பாத்திரமாக தாங்க நீங்கள் பார்க்குறாங்க எல்லாரும். ராமன் வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு நாள் ராமபிரான் வந்து ஒரு நீர்நிலையில் ஒரு குளத்துல தண்ணி குடிக்க போனாராம். அந்த காலத்தில் பாட்டில் வாட்டர்லாம் கிடையாதுல்ல, இருந்தால் அவரே 20 ரூபாய்க்கு தான் வாங்கி குடிக்கணும். தண்ணி குடிக்கிற தண்ணியே காசை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போல்லாம் தண்ணி காசு இல்லாத காலம். அவர் என்ன பண்ணார், குளத்துல தண்ணி அள்ளி குடிக்க போகிறார். அவர் அம்பு எப்பவும் வச்சிருப்பார், அம்பு வில்லும். அதில் ஒரு அம்பை எடுத்து தரையில் குத்தி வச்சுட்டு ராமபிரான் தண்ணி குடிச்சிட்டு அந்த அம்பை திருப்ப உருவுறாரா. பார்த்தா அந்த அம்பின் முனையில் கொஞ்சோண்டு ரத்த துளி இருந்துதான். ராமபிரான் அருளே வடிவானவர் இல்லையா, பதறி போயிட்டாராம். என்னன்னா, என்னடா அது, நம்ம சும்மா தரையில தானே குத்தணும், ஏதோ ரத்த துளி இருக்கேன்னு பதறி போய் கீழே பார்க்குறாரு. ஒரு தேரை, அதனுடைய உடல்ல ராமபிரான் குத்திட்டார். அருளே வடிவான ராமன், பகைவனை கூட இன்று போய் நாளை வா என்று இறங்கக்கூடிய ராமன் இந்த தேரையை இழுத்து உள்ளங்கையில வச்சுக்கிட்டு, அட தேரையே, நான் குத்த வரும்பொழுதே சொல்லப்படாதா ஐயா, இங்கே ஆள் இருக்குன்னு சொன்னா நான் தள்ளி குத்திருப்பேனே, நானே எங்கள் வீட்டுக்காரன் காணும்னு தேடிக்கிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் எனக்கு இப்படி ஒரு பழியை கொண்டு வந்துட்டியே அப்படின்னு சொன்ன பொழுது இந்த தேரை சொன்னிச்சான், ராமா எனக்கு யாராவது கஷ்டம் கொடுத்தா ராமா ராமான்னு ஓம் பேரை சொல்லுவேன், ராமனே கஷ்டம் கொடுத்தா நான் யாரு பேரை சொல்லுவேன், அதனால தான் பேசாம இருந்தேன் அப்படின்னு இப்படித்தாங்க ராமனை பற்றி நமக்கு எல்லாருக்கும் கதை சொல்லி கொடுத்தாங்க. ராமன் அருள் வடிவானவன், எல்லோருக்கும் இறங்குகிறவன், பாரபட்சம் பார்க்காதவன், ஜாதி வித்தியாசம் பார்க்காமல் குகனையும் சுக்ரீவனையும் கூட விபீஷணனையும் தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொண்டவன். இப்படித்தான் ராமபிரானை பற்றி கதைகள் கம்பன்ல இருந்து எங்க பாட்டி வரைக்கும் கதை சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இவங்க என்னன்னா, ஒரு பாபர் மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்திலே ஒரு கோயில் கட்டி அதில் யார் திறக்கணும்னா நான் தான் திறப்பேன். அதை பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கோயில்னா குடமுழுக்குன்னு சொல்லுவாங்க, அல்லது கும்பாபிஷேகம்னு சொல்லுவாங்க, அல்லது அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் கூட சொல்லுவாங்க. ஆனால் அது ராமர் கோவில் திறப்பு விழா. அதுதான் சொல்ல ரங்கநாதன் சொன்னார், யாரோ வர்றாங்க அந்த திறப்பு விழாவுக்கு. இந்த நாட்டினுடைய முதல் குடிமகள் மரியாதைக்குரிய அம்மா திரௌபதி முர்மு அவர்கள் அந்த கோயிலினுடைய திறப்பு விழாவுக்கு ஏன் அழைக்கப்படலை?
யோகி ஆதித்யநாத் நிற்கிறாரு, RSS தலைவர் நிற்கிறாரு, பிரதமர் நிற்கிறாரு, அவங்கெல்லாம் இருக்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன் இந்த நாட்டினுடைய முதல் குடிமகள் ராமர் கோயில் திறப்புழாவுக்கு அழைக்கப்படலை? இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் இதனால தாங்க கூப்பிடலன்னு ஒரு வார்த்தை சொன்னாரா? ஏன் கூப்பிடலைன்னா, அவங்க ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த பெண். முதல்ல அவங்க பெண், அப்புறம் பழங்குடி இனத்தை சேர்ந்தவர், ரெண்டாவது காரணம். அதை விட அவர் கணவனை இழந்த ஒரு விதவை பெண். ஒரு மங்கள காரியம் நடக்கிற பொழுது அவர் நடக்கக்கூடாது, வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சரி, கோயிலை விடுங்க, நாடாளுமன்றம் திறந்தீங்களே, அதுக்கு நம்ம ஜனாதிபதி தானங்க முதல்ல குடிமகள் மட்டும் இல்லைங்க, நாடாளுமன்றத்துக்கே அவங்க தான் தலைவர். அதனால தான் நாடாளுமன்றம் ஒவ்வொரு முறை கூட்டுக்குழு கூட்டத்தில் யார் துவக்கி வைப்பா? ஜனாதிபதி தான் துவக்கி வைப்பாங்க. அதான மரபு. ஒரு புது நாடாளுமன்றம் கட்டி திறக்கிறீங்க, அதுக்கே அம்மா திரௌபதி முர்முக்கு அழைப்பு இல்லை. யாரெல்லாம் கூட்டு போறீங்க? தமிழ்நாட்டில் இருந்த எல்லா ஆதீனத்தையும் கூட்டு போயிட்டீங்க. நான் அப்பவே சொன்ன ஆதீனத்துக்கிட்ட, ஐயா கொஞ்சம் BJP ஆள்கிட்ட பார்த்து பழகுங்க, எல்லாத்தையும் வீடியோ எடுக்கக்கூடிய பழக்கம் அவங்களுக்கு இருக்குது. இங்கே தருமபுரம் ஆதீனம் 2 நாளாக ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அவரே பதறார். அந்த தருமபுரம் ஆதீனம் கொடுத்தாருன்னு சொல்லித்தான் செங்கோலை கொண்டு போய் இது நேருக்கிட்ட கொடுத்தாராம் தருமபுரம் ஆதீனம். அவர் வாங்கி மவுண்ட் பேட்டன் கிட்ட கொடுத்தாராம். அந்த ஆதீனம் அந்த செங்கோல் தான் இந்த செங்கோல்ட்டாங்க. அப்புறம் கடைசியாக சொல்கிறாங்க இது தருமபுரம், அதுக்கு முன்னால் போயிட்டாங்க இது ராஜராஜ சோழன் வச்சிருந்த செங்கோலுங்க அப்படின்னு. அப்புறம் சொல்கிறாங்க இது ராஜராஜ சோழன் இல்லைங்க, இது சென்னையில் உம்மிடி பங்காரு பாத்திர கடையில் வாங்கினது தான் கேட்குறாங்க. ஒரு படத்தில் வடிவேலு உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருப்பார்ல பாத்திர கடை, உம்மிடி பங்காரு பாத்திர கடையில் வாங்கி கொடுத்துருக்காங்க, ரைட்டு ஓகே. அந்த செங்கோலை கொண்டு போனீங்க, அந்த செங்கோலை வச்சு சாமியார் அந்த ஆதீனங்களை பூரா நிற்க வச்சு எல்லா ஆதீனமும் பார்த்தீங்கன்னா சிறப்பு விமானத்தில் போகிறாங்க. நல்ல வேளை பல்லக்கில் போகிறேன்னு சொல்லியிருந்தால் போகிறதுக்கே 10 மாதம் ஆயிருக்கும். எல்லா ஆளுக்கு ஒரு ஃப்ளைட்டை ஏறி கிளம்பி போயிடுச்சுங்க. பிரதமரும் விழுந்து கும்பிட்டார், நீங்கள்லாம் பெரிய ஆளுங்கன்னு. கடைசியாக அவர் பிரதமர் கும்பிட்றாரு, அவர் கட்சிக்காரங்க தருமபுரம் ஆதீனத்தை விரட்டியிருக்காங்க. 10 கோடி தரியா, இல்லைன்னா உன்னை பற்றி தயாரித்த போலியாக தயாரித்த சீடியை போடவா. கடைசியாக அவர் தமிழக அரசுக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் முதலமைச்சரே ஆள் விட்டு அவங்களெல்லாம் பிடிச்சி கடைசியாக அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, கிரிமினல்களிடமிருந்து என்னை காப்பாற்றியதற்கு நன்றி. யாரா அந்த கிரிமினல்ல? BJP யுடைய மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர். அதனால தான் இப்போ ஒரு ஜோக்கு போட்டிருக்காங்க. என்னையா அந்த இப்போ நம்ம மாநாட்டுக்கு பந்தல் போட்டவன் காசே வேணாம்னு தலைதறிக்க ஓடுறானே, என்ன இடி வருதுன்னு சொன்னியா? அதுக்கு அவன் சொல்கிறான், இடின்னு சொல்லலை, சிடி வருதுன்னு சொன்னேன். அவன் காசே வேணான்னு ஓடிக்கிட்டு இருக்கான்.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு பெரிய நம்ம கண் முன்னால நடக்குதுங்க. நாடாளுமன்ற கட்டிடம் திறக்கப்படுகிறது, பிரதமர் போய் திறக்கிறாரு. ஆனால் இந்த நாட்டினுடைய முதல் குடிமகள் அதுக்கு அழைக்கப்படலை. கொஞ்ச நாள் கழிச்சு அதே நாடாளுமன்றத்தில் மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை நிறைவேற்றுறீங்க. இந்த நாட்டினுடைய முதல் குடிமகளாக இருப்ப, முதல் குடிமகன் இல்லை, முதல் குடிமகளாக இருப்பவள் மரியாதைக்குரிய அம்மா திரௌபதி முர்மு. யாராரையும் நடிகைகள்லாம் கூட்டு போறீங்க, தப்பு கிடையாது. ஆனா ஏன் நீங்க குடியரசுத் தலைவரை கூப்பிடல? ஏன் கூப்பிடலைன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் தலித்துகள், பட்டியல் இனத்தவர்கள், பழங்குடியினருக்கு ஒரு பதவி கொடுப்போம், ஆனா மரியாதை கொடுக்க மாட்டோம். இதானே இந்த நாட்டினுடைய நிலைமை.